குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா என்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் below six months baby, above six months baby ரெண்டுமே வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் பேபி பிலோ சிக்ஸ் மந்த்ஸா இல்லை அபவ் சிக்ஸ் மந்த்ஸா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது ஜீரோ டு சிக்ஸ் மந்த்ஸ் பேபிக்கு கோல்டு பிடிச்சிருந்தா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஜீரோ டு சிக்ஸ் மந்த்ஸ் பேபியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அவங்கள ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இந்த டைமில் நீங்கள் கொடுக்க வேண்டிய முக்கியமான மெடிசின் என்னன்னு பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் தான். ஸோ தாய்ப்பால் எப்பயும் கொடுக்குறத விட அடிக்கடி வந்து கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் வழியாக நியூட்ரிஷன் போய் அவங்களோட இம்யூனிட்டியை வந்து அதிகரிக்க செய்யும். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு மூக்கு அடைச்சிருந்தா டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற நேசல் சலைன் ட்ராப்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். இதில் ரெண்டு விதமான சலைன் ட்ராப்ஸ் இருக்குது. ஒன்று கெமிக்கல் கலந்தது, இன்னொன்று வந்து கெமிக்கல் இல்லாதது இருக்குது. உங்களும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு மூக்கு அடைக்கிற மாதிரி இருந்தாலோ கொஞ்சம் குளிராக இருக்க மாதிரி இருந்தாலோ நீங்கள் மைல்டு ஸ்டீம் வந்து ரூமில் வந்து வைக்கலாம். டைரக்ட் ஸ்டீம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி ரூம் அட்மாஸ்பியர் கொஞ்சம் வார்மாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறிய குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த மெடிசின் நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் டாக்டர் சொல்கிறத வச்சு நீங்கள் கொடுங்க. நீங்களாக எந்த மெடிசனும் கொடுக்காதீங்க. ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ண மெடிசனாக இருந்தாலும் நெக்ஸ்ட் டைமும் சளி பிடிச்சிச்சின்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். அதே மெடிசினை ரிப்பீட் பண்ணாதீங்க. ஏன்னா சளிங்கிறது இன்ஃபெக்ஷனாலையும் வரலாம், அலர்ஜினாலையும் வரலாம். ஸோ எது மாதிரி அப்படிங்கிற அறிகுறிகளை நீங்கள் டாக்டரை சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க. போகும்போது நீங்கள் வச்சுருக்க மெடிசனையும் கொண்டு போனீங்கன்னா அதையே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டுக்கலாம் டாக்டர்கிட்ட. நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு இந்த டைமில் இருமல் வருது, ஹனி, கஷாயம் இந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. பேபி விக்ஸ் வந்து கடையில் அவைலபிளாக இருக்குது, நீங்கள் அதை வாங்கிக்கலாம். பேபி விக்ஸுமே வந்து அபோவ் த்ரீ மந்த்ஸ் பேபிக்கு தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இந்த டைமில் குளிர் அதிகமாக படாமல் பேபி வந்து சாஃப்ட் ஒரு கிளாத் வச்சு நல்லாவே கவர் பண்ணி ஒரு ட்ரெஸ் வந்து போட்டு விட்ருங்க. Next above six months baby, இது ஒன் இயராக இருக்கட்டும் டூ இயராக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து சாலிட் ஃபுட் வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ இம்யூனிட்டி கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த டைமில் வந்து தண்ணி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. வெது வெதுன்னு தண்ணி கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சூப்பு, அப்புறம் வந்து டால் சூப், நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்களோ வெது வெதுன்னு ரைஸ் வாட்டர், இது எல்லாமே வந்து அவங்களோட தொண்டைக்கு வந்து இதமாக இருக்கும். அதனால் அப்பப்போ நீங்கள் பண்ணுற எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வெது வெதுன்னு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நெக்ஸ்ட்டு பேபி வந்து ஃப்ரூட்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னா வேக வச்சு அதுக்கப்புறமும் கொடுங்க. மோஸ்ட்லி சில ஃப்ரூட்ஸ் வந்து கொடுக்கக்கூடாது, சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுங்க. மூக்கு அடைச்சிருந்தா அதே மாதிரி தான் நீங்கள் நேசல் சலைன் ட்ராப்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ டாக்டரை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபிக்கு குளிர் வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சளி பிடிச்சிருச்சுன்னா ஹை ஃபீவர் வந்தாலோ, அதே மாதிரி பேபி வந்து சுத்தமாக சாப்பிடலை, அவங்க வந்து சுத்தமாக ஃபீடிங்கே எடுக்கல, தண்ணி கூட குடிக்க மாட்டேங்கிறாங்க, ப்ரீத்திங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா உடனே வந்து நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். Thank you.